மாரிதாஸ் இன்று விடுதலை ஆவார். மாரிதாஸ் வந்து அவருடைய கேஸ் வந்து இன்னைக்கு ட்ரையல் வருது. அது வந்து சனிக்கிழமையே அவங்க வேண்டுமெனே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை லேட் பண்ணி அவரை கோர்ட்ல ஆஜர்படுத்துறதுக்கு காலதாமதம் பண்ணி அங்க வரும் வழியிலெல்லாம் ஒரு இடத்துல நிப்பாட்டி எங்கேயாவது டீ குடிக்கிற மாதிரியும் இறங்கி ஃபோன் பண்ற மாதிரியும் அவரை வந்து கொண்டாந்து அந்த நீதிபதி முன்னால பண்ண நிக்க வச்சு அந்த டீம், அதாவது வழக்கறிஞர் டீம் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருந்தாங்க. ஆஜர்படுத்தணும்னு பெயிலுக்கு ட்ரை பண்ணணும், வேணுமெனே இவங்களை காலதாமதம் பண்ணதாக சொல்றாங்க. காலதாமதம் பண்ணி அவரை லேட்டா கூட்டிட்டு வந்து நீதிபதி வீட்டுக்கு போன விட்டு அவரை வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இன்னும் 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவருடைய கேஸ் ட்ரெயின்ல வரும்போது மும்முரமா வந்து இந்த டீம் வந்து அதாவது வழக்கறிஞர் டீம் எல்லா அணிகளும் நம்மளுடைய ஆதரவு அணியில இருந்து எல்லா மெயின் இன்னும் சூப்பர் இதுல வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல ஆறி தேர்ந்த அப்படின்னு சொல்லக்கூடிய வைக்க வழக்கறிஞர்கள் எல்லாமே மாரிதாஸை வெளியே எடுக்கிறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 99% இன்னைக்கு மாரிதாஸ் வந்து பெயிலில் விடுதலை ஆவாருன்றது நிதர்சனம். அவருக்காக போராடுறவங்க எத்தனையோ பேர் நல்ல உள்ளங்கள் போராடிக்கிட்டு இருக்கு. அவர் வெளியே வரணும், அவருடைய தொண்டு, அவருடைய செயல்பாடு, அவர் இந்து மதத்துக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிக்கணும், திமுகவுக்கு விரோதமான குற்றச்சாட்டுகள் இருந்தால் அதை மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்கணும். ஏன்னா இவங்க திமுக காரன் தன்னை பற்றி வெளியே சொல்லிடுறான்றதுனாலதான் இந்த மாதிரி இதை தடுக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்வீட் பாக்ஸ் ஊழல் கூட சொல்லலாம். அங்க திட்டம் போட்டாங்க, இதை வெளியே கொண்டாந்துட்டாரு, உடனே அவங்களுடைய முடிவை மாத்தினாங்க. இப்பேற்பட்டது இருக்கு. மாரிதாசுக்காக நம்மளுடைய நல்ல உள்ளங்கள் எல்லாரும் ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கோங்க. அவர் இன்னைக்கு கண்டிப்பா வெளியே வரணும். அவர் வந்து அவர் மீண்டும், அதாவது அவர் பழைய பொலிவுடன் அவர் சிறப்பாக செயலாற்றணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும். இது மட்டும் இல்லை, இந்த வேகத்தை வந்து நம்மளுடைய கிஷோர் கே சாமி, கல்யாண்ஜி போன்றவர்களுக்கும் காட்டணும். இந்த வழக்கறிஞர்கள் இவங்க வந்து பாஜகவோட சேர்ந்தவங்க, தேசிய பற்று உள்ளவங்க, இந்த நாட்டுக்காக நல்லா நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து வெளியே இருந்தாதான் இந்த நாடு சுபிட்சமா இருக்கும். இல்லைன்னா இது அரக்கர்கள் கையில போய் மாட்டிக்கிட்டு இது வந்து அலங்கோலப்பட்டு விடும்ன்றது தான் உண்மை.